திருப்பதி கோவிலில் பக்தர்களுக்கு பங்கிடும் பிரசாதங்களை தயாரிக்கும் விதத்தில் சில அபச்சாரங்கள் நடந்து வந்தது இப்போ வெளியே வந்திருக்கிறது. பிரசாதங்கள் தயாரிக்கிறதுக்கு அது அன்னப்பிரசாதமாகட்டும், பணியாரங்கள் ஆகட்டும், லட்டு முதலியவை, அதுக்கு சுத்தமான பசும் நெய் மட்டும் உபயோகிக்கணும் என்பது ஆகம சாஸ்திரம். ஆனால் கடந்த ஐந்து வருடங்களாக நெய் சுத்தமானதாக இல்லாமல் அதில் ஜந்துக்களினுடைய கொழுப்பு சத்தும் சில தாவரங்களுடைய எண்ணெய்களையும் கலந்து கலந்திருப்பதாக லேப் ரிப்போர்ட்டில் வந்திருக்கிறது. அந்த நெய்யை அந்த நெய்யை உபயோகித்து சுவாமிக்கு அன்னப்பிரசாதங்களும் பணியாரங்களும் தயார் செய்து அம்சம் செய்து கொண்டிருந்தது இந்த ஐந்து வருடங்களாக வெளியே வந்து தெரிய வந்திருக்கிறது. இதை பற்றி நான் பிரதான அர்ச்சகராக, ஆகம அட்வைசராக எத்தனையோ முறை எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸருக்கும் போர்டு சேர்மனுக்கும் எத்தனையோ முறை இதை எடுத்து உரைத்து இதை பற்றி இதை நிறுத்த வேண்டும் என்றும் நான் அவர் அவர்களுடைய பார்வை கொண்டு போயிருக்கிறேன். ஆனால் எந்த எந்த விஷயமும் அவர்கள் கவனிக்கும் நிலைமையில் இல்லை. அப்போது இதுவே இல்லாமல் சுவாமிக்கு தயார் செய்யும் பிரசாதங்களுடைய அளவு நம்ம கோவிலின் திட்டப்படி கூட இல்லாமல் ரொம்ப குறைவாக தயார் செய்வதும், அதே வேளையில் பெருமாளுக்கு அம்சம் செய்யும் காலங்களில் அது பாலபோகமாகட்டும், ராஜபோகமாகட்டும், சைனபோகமாகட்டும் செய்யும் நேரத்தில் நேரங்களில் அதிகாரிகள் அவர்களுடைய இஷ்டப்படி காலங்களை மாற்றி அமைப்பதும், அர்ச்சகர்களை சீக்கிரமாக நைவேத்தியம் முடிக்க வேண்டும் என்று உத்தரவு போடுவதும் இதெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. இதை பற்றி நான் இந்த ஐந்து வருடங்களாக போராடி வருகிறேன். ஆனால் துரதிருஷ்டவசமாக எனக்கு என் தோழமை அர்ச்சகர்கள் யாருமே கூட இதில் என் எனக்கு சகாயப்படவில்லை. பிரதான பரிச்சாரர்களும் சும்மா இருந்து விட்டார்கள். அதனால் இது இதில் இதில் மாறுதல் கொண்டு வர என்னால் இயலவில்லை. ஆனால் புது அரசாங்கம் ஏற்பட்டதும் அவருடைய நம்முடைய முதலமைச்சர் திருமலையில் பிரட்சாலனை சுத்தீகரணம் ஆரம்பிப்போம் என்று இங்கே திருமலையிலேயே சொன்னதும் அதுக்கேற்ப நிறைய நடவடிக்கை நடவடிக்கைகள் எடுத்ததும் ரொம்ப சந்தோஷகரமான விஷயம். இந்த நெய் விஷயத்துலேயும் சுத்தமான நெய் கவர்மெண்ட் டைரிஸ்லேருந்து கர்நாடகாலேருந்து வாங்கி பிரசாதங்கள் தயார் செய்வதற்கு உத்தரவிடுவதும் ரொம்ப மகிழ்ச்சிகரமான விஷயம். எதிர்காலத்தில் இந்த மாதிரி தவறுகள் எதுவும் நடக்காமல் பார்த்துக்கிறது கூட நம்ம நம்ம எல்லாருடைய பொறுப்புகளாகட்டும். பெருமாளுக்கு எப்போ ஆகம சாஸ்திரப்படி நைவேத்தியங்கள் சுச்சியாக சுப்பிரமாக அப் அப்போ அப்போதைக்கு அப்போது புதுசாக தயார் செய்து பெருமாளுக்கு அம்சம் பண்ணுறோமோ அந்த அதுக்கு பெருமாள் சந்தோஷப்பட்டு நம்ம நம்மளை ஆசீர்வதிப்பார். நம்ம நாடும் பக்தர்களும் எல்லாரும் க்ஷேமமாக இருப்பார்கள். ஓம் ஸ்ரீ வெங்கடேசாய நமः.
சுவாமி, நைவேத்திய பிரசாதத்துக்கு கூட அந்த நெய் தான் யூஸ் பண்ணியிருக்காங்களா சுவாமி?
அன்னப்பிரசா அன்னப்பிரசாதங்கள் கூட அந்த நெய்யை தான் த தயார் செய்தது.
இது சூப்பர்வைசிங் சிஸ்டம்னு ஒன்று இருக்கும்ல சாமி, அதுக்கு சூப்பர்வைசிங் சிஸ்டம்னு ஒன்று இருக்கும்.
பொங்கல், சக்கரை பொங்கல் எல்லாம் சூப்பர்வைசிங் சிஸ்டம் எல்லாம் இருக்குது. ஆனால் உயர் அதிகாரிகள் சொன்னபடி தான் அவங்க எல்லாம் நடக்கணும். அவங்கெல்லாம் சபார்டினேட்ஸ் ஆனதால்
மொத்தத்தில் இந்த குற்றச்சாட்டை வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? குற்றமற்றவர்களை எந்த மாதிரி தண்டனை வந்து
எப்படி தண்டிக்கிறது?
அது அதிகாரிகளுடைய, அது இப்போ அரசாங்கத்தினுடைய பொறுப்பு, அது எனக்கு சம்மந்தம் இல்லை. தப்பு தப்பு நடந்தால் அது தப்பு நடந்துன்னு இருக்குன்னு நான் அதிகாரிகள் பார்வைக்கு கொண்டு போகிறது மட்டும்தான் என்னுடைய பொறுப்பு. அதுக்கு எப்படி பரிகாரம் பண்ண பண்ணணுன்றது அது அதிகாரிகள் நிர்ணயிப்பார்கள், பெருமாளே நிர்ணயிப்பார்.
இதே மாதிரி ஒரு இதே மாதிரி ஒரு குற்றச்சாட்டு நீங்கள் வச்சீங்க. இதே மாதிரி நட பின்னாடி கோயில் பின்னாடி வந்து தோன்றுறாங்க, அந்த மாதிரி குற்றச்சாட்டு வச்சு நீங்கள் இப்போ வந்து.
சரி.